Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உங்கள் படகு நிரம்பும். ஆமீன். உங்கள் வாழ்க்கை என்னும் படகு கர்த்தர் இன்னைக்கு நிரப்ப விரும்புகிறாருங்க. ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நிரப்ப விரும்புகிறாருங்க. பேதுரு பார்த்தீங்கன்னா ராம் முழுதும் பிரயாசப்பட்டு இவ்வளோ வலையை வீசி ஒரு மீன் கூட கிடைக்காம சோர்ந்து போயிருந்தப்ப இயேசு கிறிஸ்து இந்த படகுல ஏறாரு. நான் சொல்கிற இடத்துல போய் வலையை போடு, ஆழத்தில் போய் வலையை போடுன்னு சொல்லும்போது எவ்வளோ பிரயாசப்பட்டு ஆனால் நீங்கள் சொல்கிறதால கேட்குறேன்னு சொல்லி போடும்போது வலை கிளியத்தக்க மீன்களை கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாமல் அவன் படகு நிரம்பி பக்கத்தில் இருக்க இன்னொரு படம் நம்ம ஃப்ரெண்டோட படங்கள்லாம் கூப்பிட்டு அதையும் நிரப்பத்தக்க ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாருங்க. அவன் செஞ்ச ஒரே வேலை இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை அப்படியே செஞ்சான். மரியா சொன்னாங்களே, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்யுங்கன்னு சொல்லி மரியா சொன்னாங்களே, அதன் பிரகாரமாக நம்ம வாழ்க்கையில் அநேக எம்டினஸ் இருக்கலாம், வாழ்க்கையே ஒரு வெறுமையாக இருக்கலாம். ஊழியத்தின் பாதையிலும் சரி, பிள்ளைகளோட வாழ்க்கையும் சரி, வருமானத்தையும் சரி, வாழ்க்கையில் எங்கே பார்த்தாலும் ஒரு எம்டினஸ், என் வாழ்க்கை வெறுமையாகவே இருக்குது, எந்த முன்னேற்றமும் இல்லை, அப்படியே தான் போயிருக்கேன், ஒரு வெறுமையான வாழ்க்கையாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். அவரை பிடிச்சவங்க, அவர் வசனத்தை பிடிச்சவங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ ஜெபித்து ஜெபித்து இயேசுவை நீங்கள் சொல்கிற நாங்கள் செய்யணும்னு சொல்லி அவர் சொல்லும் அடியேன் கேட்கிற வசனத்தின் பிரகாரமாக அவர் வார்த்தை கீழ்ப்பணிந்து வசனத்தை கீழ்ப்பணிந்து ஜெபத்தோடு அபிஷேகத்தோடு எல்லா காரியங்களையும் செய்யுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிரப்புவார். அன்னைக்கு பேதுரு படகு நிரப்பின தேவன் இன்றைக்கு வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தால், அபிஷேகத்தால், வல்லமையினாலும், கிருபையினாலும், மகிமையினாலும் நிரப்பி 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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதிக்க மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து உங்கள் ஆசீர்வாதத்தை அவங்க போய் சேர முடியாத நிரம்பி வடியத்தக்க ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அன்று பேதுரு படகு நிரப்பின தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லாவித ஆசீர்வாதத்தினாலும் உங்கள் வாழ்க்கையை நிரப்பி ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு அபிஷேகத்தை இன்று தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.